ஹலோ பாச ரொம்ப நேரமா அடைக்கிட்டு இருக்கேன் லைட்டா வண்டி நீ பாட்டினீங்கன்னா தட தடன்னு இறக்கி விட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் கவலையை வந்து இச்சிருக்கணுமா அப்ப சரி நடத்துக்கு தான் வந்திருக்கீங்க இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க சந்தோஷமாயிருவீங்க மிஸ் பண்ணிடாதீங்க வருத்தப்படுவீங்க வாங்க மழையில் போத்த மல்லிகை பூவ என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன் எந்த சாமி இது எந்த சாமியா இருந்தா கும்பிட்டு வைப்போம் கடவுளே என் ஆளுகிட்ட இன்னைக்கு லவ்வா சொல்ல போறேன் அவ்வளவு இன்னைக்கு லவ் பண்ணணும் இல்லன்னா கட்டுப்பாயிரும் கடவுளே

யார் இவன் நம்ம மூங்கிக்கு நேராக எதையோ காட்டி காட்டி பேசிட்டு இருக்கான் என்னவா இருக்கும் கரியா இருந்தா நேரம் வாசம் வந்திருக்கும் இது கருப்பா உள்ளா இருக்கு மதே எமௌ எனக்கு ஜோறு படமா தூங்கிவிட எந்திரி எந்திரிமா இப்போ புல்டோசர் கொண்டு வருவான் எங்க இருந்து ஆரம்பிக்கலாம் இங்கே இருந்து ஆரம்பிப்போம் ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்

அப்போதான் நம்ம போகிற அடுத்த வீடியோ தேடி விடையாடும் அடுத்து நம்ம வீடியோ ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா வாங்க வீடியோ கொள்ள போகலாம் ஐயோ என் பாப்பில் எவனை அடிக்கிறான் இந்த ஒரு பாப்பில் ஐயோ என்னடா இந்த நடுவில் மாட்டிட்டான் வா கலாச்சி விட்டு போவோம் டே மாப்பிளா என்னடா மேம்பாலம் போட்டு நிற்கிறேன் ஒன்றுக்கா போத்தம் வந்து தான் மாப்பிள்ளை எப்படி ஆகிப்போச்சு அப்படியா சரி சரி இப்படியா நில்லு நாங்கள் போயிட்டு வரோம் ஆஹா கதவு திறந்துருக்கு வெளில போய் விளையாண்டு வந்துடும்மா வேணா நம்ம பார்த்தா அடிக்குமே

இந்த <laughs> ஒரு <laughs>

கைஸ் இங்க பாத்தீங்களா இவன் என் மூஞ்சல கோடு போட்டு விட்டான் ஏ சாதிரி ஏமா அங்க பாருமா இவன் என்ன அடிச்சிட்டே இருக்கான் எங்க அம்மா போறவங்கள நீ சொன்னா கேளு லொடரோடன்னு பேசாத நான் பேசற உனக்கு நீ போய் நான் ஒரு டென்ஷன் வந்து தூண்டி விட்டான் பாருங்க கைஸ் நான் பேசறேன் உங்களுக்கு டென்ஷன் வரதான் அதனால தான் மூஞ்சல கோடு போட்டுடாடா ஆமா ஆமா இன்னொரு அடி வீசினா மறுபடியும் போடுறா சொல்லு சரி நான் பேசாம இருக்கறேனா உன் பேர் எனக்கு சொல்லணும் சொல்றா انا உனக்கு மட்டும் தான் சொல்லுவேன் சரி சரி என் காதுல சொல்லு இதுதான் உன் பேராடா இத்தனை நாள் எனக்கே தெரியுமா போச்சே சரி இனிமே நானும் லொடரோடன்னு பேச மாட்டேன்

இங்கே ஒரு தலைக்கண முடி கடைஞ்ச எங்க போச்சு அந்த இருக்கு கூச்சினோடு தான் ஆ சும்கா காரை ஸ்டார்ட் பண்ணி ரெடியா வை நான் வந்தது நீ நானும் ஊரை விட்டு ஓடலான்னு சொன்னா இன்னும் ஆளை காணும் வருவோல மாட்டாளா காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி